பல கோரிக்கைகளின் அடிப்படையில் நேற்று நள்ளிரவு முதல் அமலுக்கு வரும் நிலையில் புகையிரத நிலைய அதிபர்கள் மற்றும் கட்டுப்பாட்டாளர்களின் பணி பகிஷ்கரிப்பு காரணமாக பயணிகள் பாரிய அசௌகரியங்களுக்கு உள்ளாகியுள்ளனர்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
இந்நிலையில் புகையிரத நிலையங்களில் இராணுவத்தினர் மற்றும் போலீசார் பாதுகாப்பில் ஈடுபட்டுள்ளனர். இதற்கு ஒத்துழைப்பு வழங்கும் வகையில் இராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் விக்கும் லியனகேவுக்கு பாதுகாப்பு அமைச்சினால் விடுக்கப்பட்ட கோரிக்கைக்கு இணங்க படையினர் இராணுவ தளபதியினால் பாதுகாப்பு படை தலைமையக தளபதிகள் பணிக்கமர்த்தப்பட்டுள்ளனர். இதன்படி தற்போது கண்டி, கட்டுகஸ்தொட்டை, மாத்தளை, பேராதனிய, கம்பளை, நாவலப்பிட்டி, ஹட்டன், வட்டவளை, கொட்டகலை, தலவாக்கலை, நானுஓயா, அம்பேவெல, புத்தளம், சிலாபம், மாதம்பே, நாத்தாண்டிய, அலவ்வ, பொல்காவல, குருநாகல், மகவ ஆகிய ரயில் நிலையங்கள் உள்ளிட்ட நாற்பத்தைந்து புகையிரத நிலையங்களில் பாதுகாப்பு படையினர் மேற்கு மற்றும் மத்திய பாதுகாப்பு படை தலைமையக தளபதிகளின் கண்காணிப்பின் கீழ் பணிக்கமர்த்தப்பட்டுள்ளனர். இதேவேளை இன்று நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு முன்னர் பணிக்கு சமூகமளிக்காத அனைத்து புகையிரத நிலைய அதிபர்களும் சேவையிலிருந்து விலகியவர்களாக கருதப்படுவார்கள் என புகையிரத திணைக்களம் அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலில் ரயில்வே சேவை அத்தியாவசிய சேவையாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலில் ரயில்வே சேவையை அத்தியாவசிய சேவையாக அரசாங்கம் அறிவித்துள்ளதாக புகையிரத பொது முகாமையாளர் எஸ் எஸ் முதலிகே கடிதம் ஊடாக அறிவித்துள்ளார். புகையிரத நிலைய அதிபர்கள் மற்றும் புகையிரத கட்டுப்பாட்டாளர்களால் இன்று அறிவிக்கப்பட்டுள்ள பணி புறக்கணிப்பை ஒட்டி இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது.
අත්‍යවශ්‍ය සේවා ගැසට් නිවේදනය අනුව ඔවුන්ගේ සේවය අනිවාර්ය සේවයක්. ඒ නිසා ඔවුන් විසින්ම සේවයට වාර්තා කළ යුතුයි කියලා තමයි අපි කියන්නේ.
අපි සංකේත වැඩ වර්ජනයකට තමයි අපි ඇවිදින් තියෙන්නේ.
இந்நிலையில் புகையிரத பொது முகாமையாளர் விடுத்துள்ள கடிதம் தொடர்பில் தமது சங்கத்தின் நிறைவேற்று சபை கூடி முடிவெடுக்கும் என புகையிரத நிலைய அதிபர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
දැන් මේ වෙන විට දුම්රිය සංඝ අධිකාරිය බොහොම පැහැදිලිව ගහලා තියෙනවා අපි සේවය අතහැරලා ගියා, කලබල වුණා. ඉතින් අතහැර ගිය කොටසකට නැවත සේවයට එන්න බෑ.
பல கோரிக்கைகளை முன்வைத்து அடையாள பணிப்புறக்கணிப்பாக இந்த வேலை நிறுத்தம் அமுல்படுத்தப்பட்டுள்ளதாக அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
අපි විධායක කමිටුව රැස් වෙනවා තව සුළු මොහොතකින්. අපි මොකද්ද කරන්න කියන්නේ? අපි දියුණු කරනවා ඒක. අපි ඒක ගැන කනගාටු වෙනවා. අපි ශ්‍රේණිගත වෘත්තීය සමිතියක් ඉඳලා හැම මොහොතේම ජනතාව ගැන හිතලා අපි වර්ජන කරන්නේ බොහොම අතලොස්සක් කරලා තියෙන ඉතිහාසයේටම ඒ බැරිම තැනක.
மேலும் பொது முகாமையாளரால் வெளியிடப்பட்டுள்ள கடிதம் தம்மை பணிப்புறக்கணிப்பு தொடர தூண்டும் என புகையிரத நிலைய அதிபர் சங்கம் தெரிவித்துள்ளது.
මොකද අපි හැමදාම උදේට හවහට වැඩ වර්ජන කරන කොටස් නෙවෙයි.
பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இந்த அடையாள வேலைநிறுத்த போராட்டம் நேற்று நள்ளிரவு முதல் ஆரம்பிக்கப்பட்டது.
හැබැයි උදේට හවහට හිතුණු හිතුණු වෙලාවට වැඩ වර්ජන කරන කොටස් වල ප්‍රශ්න විසඳලා දෙවෙනි වටේ ප්‍රශ්න විසඳන්නත් ඒගොල්ලෝ කැඳවනවා.
எவ்வாறாயினும் இந்த பணிப்புறக்கணிப்பினால் மக்களுக்கு ஏற்பட்ட அசௌகரியங்களுக்கு வருந்துவதாக அந்த சங்கம் தெரிவித்துள்ளது.
හැබැයි අපිට අවුරුදු දාහතරක් විතර තිස්සේ අපි ඒක ගැන කනගාටු වෙනවා. අපි ශ්‍රේණිගත වෘත්තීය සමිතියක් ඉඳලා හැම මොහොතේම ජනතාව ගැන හිතලා අපි වර්ජන කරන්නේ බොහොම අතලොස්සක් කරලා තියෙන ඉතිහාසයටම ඒ බැරිම තැනක. මොකද අපි හැමදාම උදේට හවහට වැඩ වර්ජන කරන කොටස් නෙවෙයි. හැබැයි උදේට හවහට හිතුණු හිතුණු වෙලාවට වැඩ වර්ජන කරන කොටස් වල ප්‍රශ්න විසඳලා දෙවෙනි වටේ ප්‍රශ්න විසඳන්නත් ඒගොල්ලෝ කැඳවනවා. හැබැයි අපිට අවුරුදු දාහතරක් විතර තිස්සේ තියෙන ප්‍රශ්න එහෙම්මම ගොනු ගැහිලා තියෙද්දි අපි හැමදාම එන්න කියනකොට යනවා. හිනා වෙලා කතා කරලා ප්ලේන්ටියක් බීලා එනවා.
இதனிடையே புகையிரத நிலைய அதிபர் சங்கத்தினர் மற்றும் புகையிரத கட்டுப்பாட்டாளர்கள் முன்னெடுத்துள்ள பணி புறக்கணிப்புக்கு உப புகையிரத அதிபர் சங்கமும் ஆதரவு தெரிவித்துள்ளது. நாடளாவிய ரீதியில் உள்ள நூற்றி எழுபத்தி இரண்டு உப புகையிரத நிலையங்களை உள்ளடக்கிய வகையில் இன்று நள்ளிரவு முதல் பணி புறக்கணிப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட உள்ளதாக உப புகையிரத அதிபர் சங்கம் அறிவித்துள்ளது. இதேவேளை புகையிரத பருவகால சீட்டை பயன்படுத்தும் பயணிகள் அதனை பயன்படுத்தி அரச பேருந்துகளில் பயணிக்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை போக்குவரத்து சேவை அத்தியாவசிய சேவையாக அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் இவ்வாறு பணி புறக்கணிப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவது சட்டவிரோதமானது என போக்குவரத்து அமைச்சின் செயலாளர் ரஞ்சித் ரூபசிங்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.